ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இயற்கையை பற்றி சிறிய குறும்படம் எடுக்க போகிறோம். வாங்க.
இங்க நடிச்சாங்க.
அண்ணே பொறுத்து விடுனே.
என்னங்கண்ணே பண்றீங்க?
அண்ணே வேட்டு வெடிக்கிறோண்ணே.
அண்ணே இது இப்போ வெடிக்காதீங்க அண்ணே. ஓசோன்ல எல்லாம் ஓட்டை விழுது. நம்ம ம- நம்ம சுவாசத்துக்கு பாதுகாப்பு. காடுகள்லாம் அழியுதுண்ணே. இதை ஒன்று பண்ணாதீங்கண்ணே. சீரும் கொட்டும் கொண்டு கொ- கொண்டு போங்கண்ணே.
சரிண்ணே, இனிமேல் நாங்கள் சீரும் வருஷம் மட்டும் கொண்டு போகிறோனே. இதுமாரி பத்து பேருக்கு சொல்லி தர்றோண்ணே.
எங்கய்யா போறீங்க எல்லாரும்?
இந்த ஊர்ல தண்ணியே கிடைக்க மாட்டேங்குதியா. விவசாயம் பண்றதுக்கு நாங்க வேற ஊர்ல போய் பஞ்சம் பிழைக்க போறோம்யா.
வாங்க, நான் தங் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி, விவசாய நிலம் எல்லாமே தரேன்யா. வாங்க.
இங்க தண்ணியே கிடைக்கவே மாட்டேங்குதியா.
வாங்க, நான் கிணறு தோண்டி தரேன், எல்லாமே பண்ணி தரேன்.
எங்களுக்கு இடமும் இல்லையா தங்குறதுக்கு.
வாங்க, நாங்க தரோம்.
வாங்கயா போலாம்.
ஏய், என்னை இறக்கி வைங்க எல்லாரும்.
இல்ல, உங்க பார்த்து சிரிச்சுட்டு வராங்கடா.
இங்க வாங்கய்யா.
இந்தாங்க. எங்கண்ணே காடு?
இந்த இருக்குங்கய்யா, போய் விவசாயம் பண்ணுங்கய்யா. நீங்க எல்லாரும் உள்ள போங்க. நீங்க போங்க, உள்ள போய் தங்கி இருங்க.
இந்த சொல்ற சந்தோஷம்.
ஒரு மாதம் கழித்து.
மேல இருக்கதா, மேல இருக்கதா, மேல இருக்கதா. அண்ணே இந்தாங்கண்ணே, வண்டி கொண்டு போங்கண்ணே.
அண்ணே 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 அண்ணே, அது எதுக்குண்ணே வெட்டுறீங்க? முருங்கைக்காய் முருங்கை கீரை தருதுண்ணே. ஒரு வேளை சோ சோத்துக்கு உதவுதுண்ணே. நம்ம உடலுக்கு இது பலனே.
இதுதான் எங்கள் வகுத்து பொழப்புக்கு. இது கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இதை வித்தாத்தையா எங்கள் வகுத்துக்கே சாப்பாடு போடுது.
அண்ணா, இது முருங்கை சைடுண்ணே, அதனால சத்து அதுக்கெல்லாம் தருதுண்ணே. சீமக்கரில் முழுகளை போய் வெட்டுங்கண்ணே, அதானே அவங்க வகுத்து குழப்புக்கு ஆகும்.
சரிங்கண்ணே, இதுலேருந்து நாங்கள் ஒன்று அதை விட்டுறோம்.
வெட்டுறாங்கடா.
வெட்டுறா அருள், அதுன்னா நம்ம வளர்த்த மரமா? விடு, வெட்டினா வெட்டட்டும்.
நில்றா, வீட்டு மேல இருக்காங்க, நான் ஸ்கோப் போட்டு அழுத்துறேன்டா. அண்ணே அண்ணே அண்ணே, நிப்பாட்டுங்கண்ணே நிப்பாட்டுங்கண்ணே நிப்பாட்டுங்க. ஏற்கனவே இந்த மரத்தை வெட்டுறீங்க?
விரைக்கியா?
காஞ்ச மரத்தை போய் வெட்டுங்கண்ணே. அது சின்ன பையங்க உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. என்னங்கண்ணே எப்படி பண்றீங்க?
சரிங்கய்யா, நீ வெட்ட மாட்டாயா?
சரிங்க.